Dinamalar Anmeegam channel நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். சாத்திரம் தெளிவோம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்முடைய இந்து மதத்திலே பலவிதமான தெய்வங்கள் உண்டு. அல்ல மிகவும் முக்கியமானவர் சாஸ்தா. சாஸ்தாவை பற்றி இந்த நிகழ்ச்சியில் தெரிஞ்சுக்க போகிறோம். நம்முடைய கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்காக நம்முடன் இணைந்திருப்பவர் எழுத்தாளரும் ஆன்மீக பேச்சாளரும் அதே போல சாஸ்தாவை பற்றி பல நூல்களை எழுதியவருமான டாக்டர் அரவிந்த் சுப்பிரமணியம் அவர்கள். அவர்களுக்கு என்னுடைய அன்பு வணக்கம்.
வணக்கம்.
சாஸ்தா அப்படின்னு சொன்னதும் நமக்கு முதல்ல ஞாபகத்துக்கு வரவர் ஐயப்பன். ரெண்டு பேரும் ஒருத்தவங்க தானா இல்லை தனித்தனியா?
இது பல பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு குழப்பமான ஒரு கேள்வி தான். ரெண்டு பேரும் ஒருத்தர் தான் அப்படின்னா ஒருத்தர், வேற வேற அப்படின்னா வேற. உதாரணத்துக்கு சொல்லணும்னா மகாவிஷ்ணுவும் ராமரும் ஒன்று தானா அப்படின்னா தத்துவ ரீதியில் ஒன்று, வடிவம் அப்படின்னு ரூபத்தை சொரூபத்தில் பார்த்தோம்னா ரெண்டு. அதுபோல் சாஸ்தாங்கிற ஒரு மூலமூர்த்தி, அவருடைய அவதார மூர்த்தி சபரிமலையில் இருக்கக்கூடிய மணிகண்டனுடைய அவதாரம். அதனால் இது ரெண்டும் உள்ள வித்தியாசம். மணிகண்டனுடைய விழிப்பெயராக நம்ம ஐயப்பன்கிற பெயரை வச்சுக்கிறோம். இப்போ இந்த அளவுக்கு இந்த புரிதல் இருந்தால் போதும்.
இப்போது கிராம தெய்வங்கள் கோவில்களில் ஐயனார் அப்படின்னு சொல்கிறோம், அவரும் சாஸ்தா தானா?
ஆமாம், சந்தேகம் இல்லாமல் சாஸ்தா தான்.
ஓஹோ.
ஏன்னா நம்ம வந்து இப்போ வட்டார வழக்கில் இருக்கக்கூடிய பெயர்கள் அப்படிங்கிறது இப்போ பல நேரங்களில் இந்த குழப்பம் வரும். சுப்பிரமணியர் வேற, முருகன் வேற அப்படின்னு சொல்கிற மாதிரியான சில திரிபுவாதங்கள் இருக்கு இல்லையா?
ஆமாம்.
அது மாதிரி சொல்லக்கூடிய விஷயங்களை இதையும் கொண்டு வர்றது வழக்கம்.
ஆஹா.
அப்படி இல்லை. அதாவது சாஸ்தா அப்படிங்கிறது புராணங்கள்லையும் மந்திரங்கள்லையும் இருக்கக்கூடிய பெயராகவும், வழக்கு சொல்லாக நம்ம வந்து விநாயகர் பெருமானை பிள்ளையார் அப்படிங்கிறோம்.
ம்.
இது தமிழில் சொல்லக்கூடிய பெயர், அந்தந்த ஊரில் வட்டாரத்தில் அழைக்கக்கூடிய ஒரு பெயராக. அதுபோல் சாஸ்தாவே ஐயனார்னு அழைக்கக்கூடிய ஒரு பெயராக இருக்குது. இது ரெண்டும் சந்தேகம் இல்லாமல் ஒன்று தான். இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா ஐயன் அப்படிங்கிற பெயர் வந்து பகவானுக்கு பல இடங்களில் வழங்கக்கூடிய பெயராகவும், அதில் வந்து தமிழ்நாட்டில் பின்னாடி ஆறுங்கிற அந்த விகுதி மரியாதை விகுதி சேர்ந்து ஐயனார்.
ம்ஹும்.
சிவனுடைய மூத்த பிள்ளைக்கு பிள்ளையார்னு பெயர்.
ம்ஹும்.
சிவனுடைய பிள்ளை வெறுமன பிள்ளைன்னு சொல்ல மரியாதையாக இருக்காங்கிறதுல பிள்ளையார். இப்போ ஞானசம்பந்த பெருமானே காழி பிள்ளையாருமோ, சீர்காழியில் பிறந்தவருங்கிறதுல காழி பிள்ளையார்னு சொல்கிறது வழக்கம்.
ஆமாம்.
அப்போது அதுபோல் ஐயன் அப்படிங்கிற பதத்துக்கு பின்னாடி ஆறுங்கிற இது சேர்ந்து பிள்ளை ஐயனார் அப்படிங்கிற ஒரு பெயர் தமிழ்நாட்டிலையும், கேரளத்தில் எல்லா பேருக்கு முன்னாடி அப்பன்கிறது மரியாதையாக சேர்க்கறது வழக்கம். வைக்கத்தப்பன், குருவாயூரப்பன், ஏத்துமானூரப்பன் இப்படி சொல்றது வழக்கம். அதே ஐயனுக்கு பின்னாடி அப்பன்கிறது அங்கே சேர்ந்து ஐயப்பன்கிற பதம் கேரளத்தில் பிரபலமாக இருந்திருக்கு.
ஓ,
அதனால் ஒரே மூர்த்தி தான் இங்கே ஐயனாராகவும் அங்கே ஐயப்பனாகவும் அறியப்படுகிறார்.
ரைட். சாஸ்தா அப்படின்னு சொல்லும்போது இப்போது யார் அவர்? உதாரணமாக முருகன் அப்படின்னு சொன்னால் சிவனுடைய பிள்ளை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த மாதிரி சாஸ்தா என்பவர் யார்?
சாஸ்தா என்பவர் ஹரிஹரபுத்திரன்.
ஆஹா.
ஹரியுடைய சக்தியும் ஹரனுடைய சக்தியும் இணைந்து ஹரிஹரபுத்திரனாக அவதரித்தவர் தான் சாஸ்தா அப்படின்னு தான் நமக்கு புராணங்களில் ரொம்ப தெளிவாகவே கிடைக்கக்கூடிய ஒரு செய்தி தான். பல புராணங்களில் சாஸ்தா பற்றின குறிப்புகள் இருக்குது.
ஓஹோ.
அப்போ மோகினி அவதாரம் மகாவிஷ்ணு கிட்டத்தட்ட 9 தருணங்களில் எடுத்ததாக புராணங்களில் வேறு வேறு புராணங்களில் வேறு வேறு சரித்திரங்கள் கிடைக்கிறது. அதில் முக்கியமாக பாற்கடலை கிடையும் போது அமிர்தமதன மோகினின்னு சொல்லுவோம். அந்த அமிர்தமதனி மோகினியுடைய அவதார காலத்தில் சிவனுடைய அம்சமும் விஷ்ணுவுடைய அம்சமும் இணைந்து சாஸ்தாவுடைய உலகத்தை ரட்சிப்பதற்காக சாஸ்தாவுடைய அவதாரம் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி கந்த புராணத்தில் நமக்கு கிடைக்கிறது. பிரம்மாண்ட புராணங்களையும் இதை பற்றின ரெஃபரன்ஸ் இருக்குது. அந்த சாஸ்தாவை தான் சிவனுடைய புத்திரனாக, புவனேஸ்வரனாக, இந்த எல்லா புவனங்களுக்கும் 96 புவனங்களுக்கும் அதிபதியாக இந்த உலகை காக்கும் பணியை அவருக்கு கொடுத்து பரமேஸ்வரன் பட்டாபிஷேகம் பண்ணி வச்சாருன்னு சொல்லி புராணங்கள் சொல்றோம்.
ஓகே. இப்போ புராணங்கள் சொல்லும்போது புராணங்களுக்கு முற்பட்டது அல்லது புராணங்களை விட ரொம்ப முக்கியமாக நம்ம கருதுறது வேதங்களையும் இதிகாசங்களையும் தான். இதில் சாஸ்தா பற்றி சொல்லியிருக்கா?
வேதங்களில் சாஸ்தாவை பற்றி இருக்குது. தைத்திரிய ஆரண்யத்திலையும் அது மாதிரியான சில விஷயங்களில் சாஸ்தாவை பற்றின குறிப்பு இருக்குது. எப்படி சுப்பிரமணியரை பற்றின குறிப்புகள் ரொம்ப கொஞ்சம் குறைவாக தான் நமக்கு இன்றைக்கி கிடைக்கிறது. அதனால் இன்றைக்கி கிடைத்திருக்கக்கூடிய வேதம்ங்கிறது நிறைய காணாமல் போய் மிச்சம் இருக்கிறது தான். அதில் கிடைத்திருக்கக்கூடிய பகுதிகள்லையும் ஒரு சில இடங்களில் சாஸ்தா பற்றின குறிப்புகள் நமக்கு சாஸ்தா அதிபதி வஸ்துன்னே யஜுர்வேதம் சொல்லக்கூடிய சில பகுதிகள் நம்ம பார்க்குறோம், தைத்திரிய ஆரண்யத்தில் பார்க்குறோம். அதனால் அந்த மாதிரியான குறிப்புகள் இருக்கத்தான் இருக்குது. இதிகாசங்கள்னு பார்க்க போகும்போது இதிகாசங்களில் நேரடியாக வால்மீகி எழுதின ராமாயணத்திலையும் இல்லை மகாபாரதத்திலையும் நமக்கு வந்து சாஸ்தா பற்றின குறிப்பு இருக்கா அப்படின்னா இல்லைன்னு தான் சொல்லணும் நேரடியாக. ஆனால் ராமாயணங்குள்ள வேறு வருஷங்கள்லையும் மகாபாரதத்துடைய வேறு வருஷங்கள்லையும் சாஸ்தாவை பற்றின குறிப்புகள் இருக்குது. பாண்டவர்கள் வந்து வனவாசம் போகும் நேரத்தில் சாஸ்தா வழிபட்டதாக குறிப்புகள் இருக்குது. அதே போல் ராமர் சீதையை தேடி வரக்கூடிய காலத்தில் ஒரு இடத்துல சாஸ்தா பூஜை பண்ணாருன்னு சொல்லி ஒரு கோவிலே இருக்குது. கேரளத்தில் சாஸ்தாங்கோட்டைன்னு சொல்லி ஒரு கோவிலே இருக்குது. ஆனால் வால்மீகி ராமாயணம்ங்கிற வருஷன்லையும் வியாசபாரதம்ங்கிற வருஷன்லையும் இருக்கா அப்படின்னா இல்லை. ஆனால் பாக்கி புராணங்கள்ல அதே வியாசர் சாஸ்தாவை பற்றி நிறைய எழுதவும் செஞ்சிருக்கார்.
Right, okay.
ஏன்னா அதுக்கான தேவை அங்கே இல்லை, அவ்வளோதான் விஷயம் அதில். ஏன்னா மகாபாரதம் ராமாயணம் அப்படிங்கிறதுல அதற்கான ரிக்குவயர்மெண்ட் என்னவோ அது சம்பந்தமான கதைகள் கிளை கதைகள் தான் இருக்கும். அப்படிதான் நான் அதை புரிஞ்சுக்கிறேன்.
ஆகவே ஒரு வைதிக தெய்வம் அப்படின்னு தயங்காம சொல்லலாம்.
அதில் சந்தேகமே இல்லாமல் சாஸ்தா வைதிக தெய்வம் தான். அதில் என்ன சந்தேகம் உங்களுக்கு? ஏன்னா பல பேர் என்ன நினச்சிருக்கோம் அப்படின்னா கிராம தேவதைகள்லாம் வேதத்துக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு. அப்படி கிடையவே கிடையாது. தெய்வங்களில் பெரிய தெய்வம் சிறிய தெய்வம் கிடையாது. எல்லா தெய்வமும் வேதத்துக்கு உட்பட்டவைகள் தான், வேதத்தினால போற்றப்படுபவைகள் தான். அதனால் வைதிக தெய்வமே தான். இன்னும் சொல்ல போனால் நீங்கள் சாஸ்தாவுடைய சஹஸ்ரநாமத்தை நம்ம எடுத்து பார்த்தோம்னா ரொம்ப பிரபலமாக இருக்கக்கூடிய விஷ்ணு சஹஸ்ரநாமம், சிவசஹஸ்ரநாமம், லலிதா சஹஸ்ரநாமம் ரொம்ப பிரபலமாக எல்லாரும் அறியப்படக்கூடியது.
ஆமாம்.
சாஸ்தாவுடைய சஹஸ்ரநாமம் அந்த பக்தர்கள் சாஸ்தா உபாசிக்கக்கூடியவர்கள் பாராயணம் பண்ணக்கூடியது.
ம்.
ஆனால் நம்ம அதில் பார்த்தோம் அப்படின்னா இந்த வேத யஜ்யங்கள் என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கோ அது அத்தனையை பற்றிய குறிப்புகளும் சாஸ்தாவோட சஹஸ்ரநாமத்தில் தான் இருக்குது. வேற இது இந்த பாக்கி இந்த 3 சஹஸ்ரநாமத்திலையும் இல்லை. என்னெல்லாம் வேத யஜ்யங்கள் விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கோ அதுக்கெல்லாம் பலனை தரக்கூடியவனாக வேத முதல்வனாக சாஸ்தாவை சொல்லியிருக்கு.
ஓ,
ஆப்தோரியாம கிருதுமயாய நமஹ, சயனாதி பலப்பிரதாய நமஹ, வாஜபேயாத்ம தெய்வதாய நமஹ, பௌண்டரீக பலப்பிரதாய நமஹ. இப்படி என்னெல்லாம் வாஜபேயம்ங்கிறது ஒரு வேத யஜ்ஞம், பௌண்டரீகம்ங்கிறது ஒரு வேத யஜ்ஞம், இதுக்கெல்லாம் பலன் தரக்கூடியவனாக சாஸ்தாவை தான் சொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்கும் ஒரு சாஸ்தாவுக்கு விசேஷமான வழிபாட்டில் முக்கியமான ஒரு வழிபாடு வேத கோஷம். அது பண்ணிட்டு தான் பாக்கி விஷயங்களை பண்ணுறது அப்படிங்கிறதான் நடைமுறையில் இருக்கிற விஷயம்.
அதனால வைதிகமான தெய்வம் தானா அப்படிங்கிற கேள்வியே வந்து இங்கே எழ வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது தான் அதில் உள்ள விஷயம்.
ரைட். இப்போ அப்படி சொல்லும்போது வைதீக தெய்வம் அப்படின்னு சொல்லும்போது கிராமங்களில் சில இடங்கள்ல ஐயனார் அப்படின்னு சொல்லி ஒரு சில உருவங்கள் சொல்கிறாங்க. அது பெரிய மீசை வைத்துக்கொண்டு கையில் அருவாளோடு இருக்கக்கூடிய ஒரு ஐயனார் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சில கிராமங்கள், இதே கிராமங்களில் ஒரு ரொம்ப சாத்வீகமான யோக கோலத்தில் கையில் செண்டு வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு சாத்வீகமான ஒரு தெய்வமாக சொல்கிறாங்க. அவரையும் சாஸ்தா ஐயனார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயனார் அல்லது சாஸ்தாவுடைய ரூப லட்சணம் அப்படிங்கிறது என்ன? இவர் தான் சாஸ்தா அப்படிங்கிறத எப்படி புரிஞ்சுக்கிறது?
இதில் வந்து அருவாள் வச்சு மீசை வச்சு வெளியில் இருக்கிற உருவங்களை ஐயனார்னு சொல்றது தவறான புரிதல். ஏன்னா நம்முடைய குடியரசு தின விழாவில் கூட 2-3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ப்ரொசஷன் வந்தது. அதில் இருந்த உருவம் முனீஸ்வரனுடையது. முனீஸ்வரனுடைய உருவத்தை அவங்க வச்சுட்டு அவங்க அது என்ன தீர்மானிச்சிருக்காங்கன்னா, மீசை வச்சு அருவாள் வச்சிருந்தா ஐயனார் அப்படின்னு ஒரு சினிமா பாட்டு கூட வந்தது.
ஆமாம்.
அது அதனால ஐயனார் அப்படின்னாலே ஏதோ ஐயனார் மீசை வச்சிருப்பார், அருவாள் வச்சிருப்பார்னு அருவாள் வச்சு மீசை வச்சிருக்கிறதெல்லாம் ஐயனாருடைய பரிவார தெய்வங்கள் அல்லது காவல் தெய்வங்கள்.
ஓ,
அவங்கெல்லாம் வெளியில் இருக்கிறது ஏன்னா உருவம் பெருசாக சுதையால் அமைக்கப்பட்ட உருவங்களாக பிரம்மாண்டமாக இருக்கும். அதனால உள்ள இருக்கக்கூடிய மூலமூர்த்தி எப்படி இருக்குங்கிறத பார்த்து தான் தீர்மானிக்கணும்.
கரெக்ட்.
பெரும்பாலான வடிவங்களில் கல்பீடமாக, ரொம்ப பழமையான கோவில்களில் கல்பீடமாகவோ இல்லை லிங்க வடிவமாகவோ சாஸ்தாவோட வடிவம் இருக்கும்.
ம். ஓஹோ, லிங்க வடிவமாகவே.
அதாவது லிங்க வடிவமாக, அதாவது என்ன அர்த்தம்னா உங்களுக்கு சிற்பக்கலையெல்லாம் உருவாவதற்கு முன்னாடியிலேருந்தே சாஸ்தாவுடைய வழிபாடு இருக்குங்கிறதுக்கான ஒரு தொடர்ச்சி இது. அதே போல் முதல் முதல்ல பண்ணின நம்ம இந்த மண்ணில் சுடுமண் சிற்பங்கள் இருக்கு, அதெல்லாம் சாஸ்தா ஆலயங்களில் யானை குதிரையா சேமங்குதிரைன்னு சொல்லி அதை வேண்டிக்கிட்டு பக்தர்கள் சமர்ப்பணம் பண்ணுறது இன்றைக்கும் பார்க்கலாம். எத்தனையோ நூற்றாண்டுகள் கடந்த சுடுமண் யானை குதிரைகளை ஐயனார் கோவில்களில் பார்க்க முடியும். ஸோ அவ்வளோ பழமையான வழிபாடு சாஸ்தாவுடைய வழிபாடுங்கிறதுல சந்தேகம் இல்லை.
ம்.
அப்போது இது உள்ள உருவத்தை பார்த்தோன்னா நீங்கள் சொல்கிறது போல் சௌமியமாக மீசையெல்லாம் இல்லாமல், கையில் வந்து அருவாள்லாம் வச்சுக்காமல், செண்டோ இல்லை வந்து பூ மலரையோ மலர் கொத்தையோ இப்படி வச்சிருக்கக்கூடிய வடிவத்தில் சாஸ்தாவோட உருவங்களை நம்ம பார்க்குறோம். ரொம்ப அபூர்வமாக சில கோவில்களில் மீசை இருக்கும், நான் இல்லைன்னு சொல்ல, ரொம்ப அபூர்வமாக அதுவும் அது வந்து அது மாதிரியான வடிவங்களும் தியானத்தில் சொல்லப்படுறது.
ம்.
சாஸ்தாவோட தியான ஸ்லோகங்களில் ஸ்மஸ்ரு சுயா அலங்கிருத்தம்னு சொல்லி மீசை இருக்கக்கூடிய வடிவங்களையும் நம்ம பார்க்குறோம். அது மாதிரியான சில வடிவங்களும் இருக்குது. ஆனால் இந்த அருவாள் வச்சு வெளியில் உட்காந்துருக்கிறது தான் சாஸ்தான்னு நினச்சோமானா இல்லை. ஐயனார் கோவில்னு நம்ம வெளியிலேருந்து பேனர் காட்டும் போது இது மட்டும்தான் வெளியில் தெரியறதுனால இதுதான் ஐயனார்னு தவறான சில புரிதல்கள் இருக்கும். அது அவருடைய பரிவார கணங்கள்ல இருக்கக்கூடிய மூர்த்திகள் தான். உள்ளே இருக்கக்கூடிய மூர்த்தி சௌமிய மூர்த்தியாக தான் இருக்கார், அதில் எந்த சந்தேகமும் இல்லை நமக்கு.
ரைட். இவருடைய வாகனமாக இருக்கக்கூடியது எது?
முக்கியமான வாகனங்களாக சாஸ்தாவுக்கு சொல்லக்கூடியது அல்லது ஐயனாரப்பனுக்கு சொல்லக்கூடியது வந்து யானையும் குதிரையும் பிரதானமான வாகனமாக.
ஓஹோ.
பல இடங்களில் ரொம்ப பழைய கோவில்களில் இதோடு கூட நந்தி வாகனங்களும் இருக்குது. ரிஷப வாகனம், நந்தின்னு சொல்லக்கூடிய ரிஷப வாகனம், ரிஷப வாகனமும் இருக்கக்கூடிய சில கோவில்களையும் பார்க்குறோம்.
ஓ.
இது இல்லாமல் சிற்சில கோவில்களில் ரொம்ப அபூர்வமாக வேறு சில வாகனங்களும், சிங்கமோ இல்லை நாயோ இது மாதிரியான சில வாகனங்கள் ரொம்ப அபூர்வமாக ரொம்ப ரேராக இருக்குது. இப்போ ரொம்ப பிரபலமாக விசேஷமாக சொல்லக்கூடிய வாகனம் யானையும் குதிரையும் தான்.
ரைட். இப்படி சொல்லும்போது அவருக்கு பெயர்கள் அப்படின்னு குறிப்பாக ஆரியங்காவு அப்படிங்கிற இடங்கள்லாம் ஆரியன் அப்படிங்கிற பெயரை வந்து நம்ம பார்க்குறோம்.
ஆமாம்.
அது எப்படி சாஸ்தாவுக்கு வந்தது?
இல்லை, சாஸ்தாவுடைய முக்கியமான பேரே ஆரியன் தான். இந்த ஐயன்கிற பேர் வந்து அந்த ஆரியன்லேருந்து வந்தது தான் ஒரு தியரி உண்டு. இந்த ஐயன் அப்படிங்கிற பதம் ஆரியன் அப்படிங்கிற பகவானுடைய தியான ஸ்லோகத்தில், சாஸ்தாவுடைய தியான ஸ்லோகத்தில் ஸ்மரேத் ஆரியகம் அப்படின்னு சொல்லி ஆரியனாகத்தான் அவரை அறியப்படுறது, அவருடைய பேரை.
ஆரியன்.
இந்த ஆரியங்காவு கஷேத்திரம் மாத்திரம் இல்லாமல் பகவானுடைய முக்கியமான 4 பேர்கள் சொல்லும்போது அதுலேயும் இந்த ஆரியன்கிற பேர் தான் முதல்ல பிரதானமாக வருது.
ஓஹோ.
இந்த அதனால அவருடைய அது மாத்திரம் இல்லை, பல தந்திர நூல்களில் பல ஆகம நூல்களில் சாஸ்தா பற்றின ரெஃபரன்ஸ் வரும்போதெல்லாம் சாஸ்தா ஹரிஹரபுத்திரன் இப்படிங்கிற பெயரால் குறிப்பிடப்பட்டாலும் பிரதானமாக குறிப்பிடப்படக்கூடிய ஆரியனுடைய ஆலயத்தை அமைக்கும் போது, ஆரியனுடைய சந்நிதிக்கு பரிவார கணங்களை அமைக்கும் போது, ஆரியனுடைய வாகனத்தை அமைக்கும் போதுங்கிற இந்த ஆரியன்கிற பெயர் தான் அவருடைய குறிக்கக்கூடிய நேர் பெயராக ரெஃபர் பண்ணப்படுகிறது.
ஓகே.
அதனால வந்து ஆரியன்கிறது சாஸ்தாவுக்கு ஆரியன்கிற பதத்துக்கு அர்த்தம் என்ன? உயர்வானவன், கௌரவமானவன், மதிக்கத்தக்கவன், வணங்கத்தக்கவன், இதுதான் அர்த்தம். அல்லாமல் இவர்கள் சொல்லக்கூடிய அர்த்தம் கிடையாது. அதனால ஆரியன் அப்படிங்கிறது வந்து ஏதோ படையெடுத்து வந்தவர்கள்ங்கிற மாதிரியான அர்த்தம் இல்லை, வணங்கத்தக்கவன் மதிக்கத்தக்கவன்கிற அந்த பொருளை தரக்கூடியது. அதனால ஆரியன்கிறது பகவானுக்கு விசேஷமான ஒரு பெயராக எல்லா இடத்துலையுமே வழங்கப்படக்கூடிய பெயராக தான் இருக்கு.
ஓ,
அப்போ அந்த ஆரியன் தான் நமக்கு வந்து ஐயன்னு மாறித்துன்னு ஒரு தியரி கூட சொல்லப்படுகிறது.
ரைட். இப்போ அந்த ஆரியன்கிற பேர் கேட்டோம்னே எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, ஆரிய வர்த்தம்னு நம்ம சொல்கிறோம். குறிப்பாக இந்திய மலைக்கு மேலே இருக்கக்கூடிய பகுதிகள். இங்கே நம்ம தெளிவாக கேரளா, தமிழ்நாடுல சாஸ்தா வழிபாடு இருக்குது. தமிழ்நாடு தாண்டி குறிப்பாக அந்த ஆரிய தேசங்கள்லாம் சாஸ்தா வழிபாடு உண்டா?
கட்டாயமே உண்டு.
ஓ.
அது நிறைய பேருக்கு அது ஒரு டவுட் இருக்குது, ஏதோ தென்னாட்டு தெய்வம் இல்லை இந்த பக்கம் இருக்கிற தெய்வங்கிறது அப்படி கிடையாது. சில நேரங்களில் என்ன ஆகும்னா, நம்ம திருப்பி திருப்பி புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், இப்போ நமக்கு ஒரு காஷ்மீர் சம்மந்தப்படுத்தி ஒரு பாகிஸ்தான்லேருந்து அட்டாக் ஆச்சு, நமக்கு அதுக்கு உண்டான சுவடே இல்லை.
ஆமாம்
அப்போ நம்ம தென்பகுதி வந்து ரொம்ப பல காலமாகவே இந்த தாக்குதல்கள் போர்கள் இதுலேருந்து ரொம்ப சேஃபாக ப்ரொடெக்ட் பண்ணப்பட்டிருக்கு.
ஆமாம்.
அதனால தான் நம்முடைய பழக்க வழக்கங்களும் வடதேசத்தில் உள்ள பழக்க வழக்கங்களும் மாறி போனதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா, ஒரு காலத்துல எல்லாம் ஒன்று போல தான் இருந்தது. இந்த போர்கள் தாக்குதல்கள் அந்த நிறைய கோவில்கள் இன்னைக்கு வந்து பௌராணிக கோவில்கள் அழிக்கப்பட்டு எல்லாம் பின்னால் உருவான கோவில்கள். அப்போ இது போல சாஸ்தாவுக்கு பல கோவில்கள் பல இடங்கள்ல இருந்ததா பல புஸ்தகங்கள்ல குறிப்புகள் இருக்கு.
ஓ,
அந்தந்த தேசங்களில் வழிபாடுகள் இருந்ததுக்கான குறிப்புகளும் இருக்கு. ஆனால் இந்த தொடர்ந்து போர்களை சந்தித்து பல கிட்டத்தட்ட 8-9 நூற்றாண்டுகளாக பல போர்களும் பல ஆலயங்கள் அழிக்கப்பட்ட காரணத்தினால இந்த வழிபாடுகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து போயிடுது.
சரி.
அப்படிதான் நம்ம இதை புரிஞ்சுக்கணும். இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க முருகனுடைய வழிபாடே கிடையாது வடதேசத்தில். அப்படி கிடையாது, முருகனுக்கும் நிறைய வழிபாடு உண்டு. சுப்பிரமணிய வழிபாடு வடதேசத்தில் இருக்கிறது தான். ஆனால் இன்றைக்கு அது வழிபாட்டு முறைகள் மாறி நிறைய விஷயங்கள் குறைஞ்சு போயிடுது.
அதே போல தான் சாஸ்தாவுக்கு ஆயிருக்கு, அங்கேயும் இருக்குது. இன்றைக்கும் உங்களுக்கு வந்து தமிழ்நாடு கேரளம்னு மட்டும் இல்லாமல் வேறு வேறு பெயர்களில் இந்த நான் சொன்னது போல் வட்டார வழக்கில் பெயர்களில் வழிபாடுகள் இருக்கத்தான் இருக்குது.
ம்ஹ்ம்.
உங்களுக்கு வந்து ஆந்திர தேசத்தில் குருநாதன் சொல்லக்கூடிய வழிபாடு சாஸ்தாவுடைய வழிபாடு. இன்ஃபேக்ட் நம்ம சொல்ல போனோம்னா நம்ம தமிழகத்தில் சுதந்திர போராட்ட வீரராக இருந்தாரே வீரபாண்டிய கட்டபொம்மன்னு சொல்லுவோம்.
ஆமா.
ஆமாம், அந்த கட்டபொம்மன் வந்து அவர் வேறு தேசத்தை சேர்ந்தவர், தெலுங்கு தேசத்தை சேர்ந்தவன் சொல்லுவோம். அந்த கெட்டி பொம்மலுங்கிற பேரே ஐயனாருடைய பெயர் தான் சொல்லி ஒரு ஆராய்ச்சி கட்டு நான் படித்தேன். அதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக ஸ்டடி பண்ணணும்.
ஓஹோ!
பட் அந்த பெயரே வந்து அதனுடைய சோர்ஸ்லேருந்து வந்தது தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தியரி கொடுக்கப்பட்டிருந்தது.
ஆஹ.
இதே போல் குஜராத் பகுதிகளில் ரைவதன் அப்படிங்கிற பேர்லையும், வங்காள பகுதிகளில் தேவோத்தமன் அப்படிங்கிற பேர்லையும் சாஸ்தாவோட வழிபாடு இருக்கத்தான் இருந்தது.
ம். ம்ஹ்ம்.
அதனால் இன்றைக்கும் ரொம்ப அபூர்வமாக சில வழிபாடுகள் நடக்கத்தான் செய்யுது. அதனால் இப்போ காசிலையுமே காசியோட க்ஷேத்திர தேவதைகள் பற்றி சொல்லும்போது தண்டபாணின்னு சொல்லக்கூடிய ஒரு தேவதையை சொல்கிறோம். சில புராணங்களில் இந்த தண்டபாணிங்கிறது ஒரு யக்ஷன் அப்படிங்கிற ஒரு குறிப்புகள் இருக்குது, பைரவருடைய கீழே இருக்கக்கூடிய யக்ஷன். மற்றொரு புராணத்தில் தண்டபாணிங்கிற ஒரு சாஸ்தாவே தான், அவர் வந்து இந்த ஞானவாபிங்கிற அந்த கிணறை பாதுகாக்கக்கூடிய, அந்த தீர்த்தத்தை பாதுகாக்கக்கூடிய 4 பேரில் அவரும் ஒருத்தர் அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி கட்டுரை நம்ம நாகசாமி அவர்கள் எழுதியிருந்தார்.
ஓஹோ!
அதனால் இது மாதிரியான குறிப்புகள் வடதேசத்திலையும் சாஸ்தாவுடைய வழிபாடு இருந்தது. இன்றைக்கி அருகி எடுத்துன்னு வேணால் சொல்லணுமே ஒழிஞ்சு அது இல்லவே இல்லை, சம்பந்தமே இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா பல புத்தகங்களில் வடதேசத்தில் இருக்கக்கூடிய, அங்கே மட்டுமே பேன் இண்டியா இருந்தால் இருக்கக்கூடிய வழிபாடு தான்.
ரைட்டு.
ஏன்னா நம்ம தென் தேசத்தில் இருக்கிற புத்தகங்களை மட்டும் குறிப்புகள் இல்லை, வடதேசத்து புராணங்கள்லையும் அங்கே எழுதப்பட்ட லிங்க புராணத்தில் சாஸ்தா பற்றின குறிப்பு இருக்குது, ஸ்கந்த புராணத்தில் இருக்குது, பிரம்மாண்ட புராணத்தில் இருக்குது, இதிலெல்லாம் சாஸ்தா பற்றின குறிப்புகள் இருக்குது.
ம்ஹ்ம்.
இன்னும் சொல்ல போனால் தந்திர நூல்களில் சாஸ்தாவுடைய வழிபாடு மந்திர மகோததிங்கிறது பேன் இண்டியா டெக்ஸ்ட், தென் தேசத்துக்குள்ள டெக்ஸ்ட் கிடையாது.
ம்ஹ்ம்.
ஆகாச பைரவ கல்பம் இதிலெல்லாம் சாஸ்தா பற்றின படலம், சாஸ்தா படலமே தனியாக இருக்குது ஆகாச பைரவ கல்பத்தில்.
ஓஹோ!
இப்படி பல நூல்களில் சாஸ்தாவுடைய படலங்கள் இருக்குது, வழிபாட்டு முறைகள் இருக்குது, வேறு வேறு சாஸ்தாவோட வேறு வேறு வடிவங்களை பற்றின குறிப்புகள் இருக்குன்னா வழிபாடு இருந்திருக்குன்னு தானே அர்த்தம், இல்லாமல் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
நிச்சயமா. இப்படி சொல்லும்போது, இப்போ சிவன் அப்படின்னா அவர் வந்து கைலாயத்தில் இருப்பவர். திருமால்னா அவர் வந்து வைகுந்தத்தில் இருப்பவர். இது போல சாஸ்தா எங்கே இருக்காரு?
சாஸ்தா இருக்கக்கூடிய லோகத்துக்கு தேஜோவதி அப்படின்னு பெயர்.
ஓஹோ!
ஒரு ஒரு தெய்வத்துக்கும் தனி லோகம் உண்டு.
ம்ஹ்ம்.
மகாகணபதிக்கு தனியாக லோகம் இருக்குது, சுவானந்த பவனம்னு பேர் அந்த உலகத்துக்கு. ஸ்கந்தகிரின்னு பேரு முருகப்பெருமானுடைய உலகத்துக்கு. கிருஷ்ணர் இருக்கிற லோகத்துக்கு கோலோகம்னு பேர், சாகேதபுரின்னு பேர் ராமன் இருக்கிற லோகத்துக்கு. அம்பிகை இருக்கிற லோகத்துக்கு ஸ்ரீபுரம்னு பேர். அதே போல சாஸ்தாவுக்கு தனியாக ஒரு லோகம் இருக்கு. கைலாசத்துடைய வடமேற்கு பகுதியில் ஸ்படிகமயமான சிகரத்தில் அந்த லோகத்தை சிவபெருமானுடைய கட்டளையின் பேரில் விஸ்வகர்மா உருவாக்கினார். அங்கதான் பகவான் சாஸ்தா பூர்ணா புஷ்கலா சமேதனாக வசித்து இந்த உலகத்தை எல்லாம் புவனங்களை எல்லாம் பரிபாலித்துக் கொண்டிருக்கிறார்னு சொல்லி புராணங்கள்ல குறிப்புகள் இருக்கு.
ஓஹோ!
அதில் அந்த அந்த உலகத்தில் வச்சு தான் சிவபெருமான் அவருக்கு புவனேஸ்வரனாக பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கிறார்.
Right, right.
அதனால அந்த சாஸ்தாவுடைய லோகத்துக்கு தேஜோவதி அப்படிங்கிற அந்த பட்டணத்துக்கு தேஜோவதின்னு பேர்.
அதுக்கு மகாகாலம் அப்படின்னு இன்னொரு பேரும் உண்டு சாஸ்தா இருக்கக்கூடிய லோகத்துக்கு.
ம்.
இது ஸ்கந்த புராணத்தில் இதற்கான குறிப்புகள் இருக்கு.
ம். அவருடைய சாஸ்தாவுடைய முக்கியமான கோயில் அப்படின்னு சொன்னால் எதை சொல்லலாம்?
சாஸ்தாவுக்கு பல கோவில்கள் இருக்கு.
இருக்கு.
பாரத பூமி மட்டுமில்லாம உலகம் பூராமே இருந்ததுங்கிறது தான் என்னுடைய தீர்மானம். பல புராணங்களில் பார்க்க போகும்போது பல கோவில்களை பற்றின குறிப்புகள் நமக்கு கிடைக்கிறது. நம்மளோட காஞ்சி புராணத்தை எடுத்து பார்த்தாலே ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, தொண்டை மண்டலத்தில் மாத்திரம் சாஸ்தாவுக்கு 108 ஆலயங்கள் இருந்ததாக குறிப்புகள் இருக்கு.
ஓஹோ!
அங்கே சாத்தன் வெளி அப்படின்னு ஒரு இடம் இருந்ததாகவும், அந்த சாத்தன் வெளியில் அனுதினமும் ராத்திரி பகவான் வந்து யானை மேலே ஏறி பவனி வருவார்னு சொல்லி அங்கே குறிப்புகள் இருக்கு. இன்னைக்கு அதெல்லாம் காணாமல் போயிடுது. இன்னைக்கு 108 கோவில்கள் இல்லை அங்கே. காஞ்சிபுரத்தில் விரல் விட்டுன்ற 3 4 கோவில்கள் இருந்தாலே ஜாஸ்தி தொண்டை மண்டல பகுதியில், அப்படி ஆயிடுது. ஆனால் பல கோவில்கள் சாஸ்தாவுக்கு இருக்கு. எல்லாருக்கும் சொல்வது போல இது பல புராணங்கள்ல ஒரு ஒரு கோவில்கள் ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அதில் 6 கோவில்களை விசேஷமாக சொல்கிறோம் நம்ம.
ம்ஹ்ம்.
ஒன்று நம்முடைய பொன்சொரிய முத்தையனார் கோவில், சொரிமுத்தையன்னு சொல்லக்கூடிய கோவில், அச்சன்கோவில், ஆரியங்காவு, குளத்துப்புழை, எருமேலி, சபரிமலை.
ஓ! ரைட். இதுதான் முக்கியமான கோவில்.
இதுதான் முக்கியமான கோவில்களாக நம்ம பார்க்குறோம். இதை தவிர ரொம்ப பௌராணிகமான இன்னும் பல பௌராணிக கஷேத்திரங்கள் இருக்குது. நம்முடைய தமிழ்நாட்டில் வேதாரண்யம் பகுதியில் காடந்தேத்தின்னு சொல்லக்கூடிய கஷேத்திரம், எத்தனையோ பிரளயங்களை தாண்டி இருக்கக்கூடிய அவிமுக்த கஷேத்திரம்னு காசிக்கு சொல்கிறது மாதிரியே அந்த பேர் இந்த கோவிலுக்கும் உண்டு.
ஓ!
ஏன்னா இது பிரளயம் வந்தாலும் அழியாமல் இருக்கக்கூடிய கஷேத்திரத்தில் சுயம்புவாக வில்வ விருட்சத்துக்கு கீழே இருக்கக்கூடிய சாஸ்தாவுடைய வடிவத்தை நம்ம அங்கே பார்க்குறோம். இப்படி ரொம்ப அபூர்வமான கஷேத்திரங்கள் சாஸ்தாவுக்கு பலதும் இருக்குது. அது ரொம்ப முக்கியமான குறிப்பிட்ட கோவில்கள் மாத்திரம் நான் சொல்லியிருக்கேன். இன்னும் எத்தனையோ கோவில்கள் இருக்குது.
ரைட். இப்படி சொல்லும்போது, நீங்க இதற்கு முன்பாக உங்களுடைய பிளாக்ல பார்க்கும்போது, இந்த ரைவதகிரி பத்தி சொல்லியிருந்தீங்க. அங்க தான் சாஸ்தா உறைவதாக ஒரு ஸ்லோகமும் சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்
அதை பற்றி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
ஆமாம், அதாவது அது வந்து ப்ரஹஸ்பதி ஸ்மிருதின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்மிருதியில் பாரஸ்பதி நீதினு பேர். அந்த புஸ்தக சாஸ்திர நூல், நீதி சாஸ்திர நூலில் யார் யார் எங்கே வசிக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு குறிப்பு வருது. அதில் விந்தியே நித்தியம் வசதி துர்கா பத்ரகாளி ச குமாரே குமாரோ வசதி சஹ்யே மகாகணபதி ரைவதே மகாசாஸ்தா மகேந்திரோ கருடாங்கிறான். அதாவது யார் யார் எங்கே இருக்கா, மகேந்திர பர்வதத்தில் கருடன் இருக்கார், விந்திய மலையில பத்ரகாளியோடு கூடி துர்கையும் இருக்கா, குமார பர்வதத்தில் முருகப்பெருமான் இருக்கிறார், அதுபோல கணபதி சஹ்ய பர்வதத்தில் இருக்கார், அதுபோல சாஸ்தா உரையக்கூடிய இடமாக ரைவதகிரி அப்படிங்கிற இடத்தை இந்த பாரஸ்பத்திய ஸ்மிருதி அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமாக சொல்றது. அதனால் ஒரு நித்தியவாசம் பண்ணக்கூடிய இடமாக இந்த ரைவதகிரியை சொல்கிறோம் நம்ம. இப்போ இது வந்து ரைவதகிரி இன்றைக்கு வந்து குஜராத்தில் இருக்குது, குஜராத் பகுதிகளில் இருக்குது.
இன்னைக்கு அது ஆ ரைட்.
அவங்களுக்கு இன்னும் விசேஷமாக சொல்ல போனோம்னா மந்திர மகோததிங்கிற மந்திரசாஸ்திர நூலில் இந்த ரைவதகிரியில் உரையக்கூடிய சாஸ்தாவுக்கு தனியான பிரயோக மந்திரங்களும் வழிபாட்டு முறைகளும் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ அங்கே இதற்கான வழிபாடுகள் இருந்ததுங்கிறதுக்கு இதுக்கெல்லாம் சாட்சியாக இருக்குது. பகவானுடைய ஒரு அஷ்டோத்திரத்தில் கூட விசேஷமான பல அஷ்டோத்திரங்கள் அவருக்கு இருக்குது. அதில் ஒரு அஷ்டோத்திரம் முதல் நாமாவே ரைவதாஜல சிங்காகிர மத்தியஸ்தாய நமோ நமஹான்னு முதல் நாமா தொடங்குறதே ரைவத மலையில் வசிக்கக்கூடியவனேன்னு தான் ஆரம்பிக்கிறது.
ஓ!
நம்முடைய தென்னகத்தில் இவ்வளோ பிரபலமான கோவில்கள் இருந்தாலும் கூட அவர் விசேஷமாக வசிக்கக்கூடிய கோவிலாக இந்த ரைவதகிரியை சொல்லக்கூடிய ஒரு வழக்கம் இதில் இருந்திருக்கு. இன்ஃபேக்ட் வேற ஒரு புராண குறிப்பில் வந்து ராவணன் முதலானவர்கள் எல்லாம் வந்து ரைவதகிரியில் சாஸ்தா வழிபட்டார்கள் அப்படின்னு ஒரு கிராஸ் ரெஃபரன்ஸ் வருது.
ரைவதகிரிங்கிறது இன்னைக்கு என்ன பேர்ல சொல்றாங்க? கிரிநாராயணம், கிரி கிர்னர்.
அந்த girnar பகுதிகளில் தான் இருக்குது. எக்ஸாக்டாக இந்த பர்வதம் தான் அப்படிங்கிறது நமக்கு சொல்ல தெரியல. பட் இந்த girnar பகுதி எல்லாமே ரைவதகிரியுடைய பகுதிகளாக தான். நம்ம சஹ்ய பர்வதம்னு சொன்னால் சஹ்யம் பூராவுமே ரொம்ப மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஏரியா அது.
ஆமாம்,
அதனால் அது ரொம்ப பெரிய ஏரியாவுக்கு சஹ்யம்னே தான் பேர். அதுபோல் ரைவதகிரிங்கிறது ஒரு வாஸ்ட் ஏரியாவில் girnar பகுதிகளை இப்போ இன்றைக்கி வந்து நம்ம சஹ்யமான ரைவதகிரியாக நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறோம்.
ரொம்ப அழகாக சாஸ்தா பற்றி இன்ட்ரோ கொடுத்தீங்க. இன்னும் சில ஆழமான கேள்விகள் நம்மகிட்ட இருக்குது. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.